தமிழகம் முழுவதும் உள்ள முருகர் கோவிலில் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூரில் பிரசித்தி பெற்ற பழனி ஆண்டவர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கந்த சஷ்டி விழா கடந்த 24ஆம் தேதி தொடங்கி சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அலங்கார ஆராதனை செய்யப்பட்டு ஒவ்வொரு நாளும் தெய்வீக இசை நிகழ்ச்சி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் கந்த சஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று முருகப்பெருமான் சாமிக்கு 108 லிட்டர் பால், மஞ்சள், இளநீர், சந்தனம் போன்ற சிறப்பு அபிஷேகப் பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு கந்த சஷ்டி விழாவில் திருவாரூர் மற்றும் அதன் சுற்றியுள்ள ஊர்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட சிறுமிகள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் முருகன் வேடம் அணிந்து பரதநாட்டியம் ஆடினர். முருகர் வேடம் அணிந்து வேல் கம்புடன் பரதநாட்டியம் ஆடியது காண்போரை மெய் சிலிர்க்க செய்தது. மேலும் இந்த பரதநாட்டிய விழாவை கண்டுகளிப்பதற்காக திருவாரூர் மட்டுமல்லாது மாவட்டத்திலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டு களித்தனர்.